Good evening friends. 23/1/2025 Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா 557க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே எடுத்திருக்க சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 509. நேற்று ரிசல்ட்டு 4509, 4509 அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே 409. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 509. நாலாவது நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 4. இப்போ 409 அப்படிங்கிறது 509 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. இப்போ கீழே இருக்கிற நம்பர்ஸை சேர்த்தோம் அப்படின்னா 6 நம்பரில் 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ 409ங்கிறது 509, 4509. இல்லை லாஸ்ட்டு 3 நம்பர் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 950 or 590. பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 509 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு நேற்றைய ரிசல்ட்டு. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 502, 517 அப்படிங்கிற நம்பர்ஸில் 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 270, 270. நேற்று 0 பி போர்டில் பாஸ் ஆயிருந்துச்சு, இன்றைக்கி சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 270. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1270. ஆப்போசிட்டில் பாஸ் ஆகிருக்கு. நீங்கள் இந்த 3 நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 950 பாக்ஸில் எடுத்தோம் அப்படின்னா 509. இல்லை 590 பாக்ஸில் எடுத்தோம்னாலும் 509. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 270. இப்போ இந்த சைடும் 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த சைடும் பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பர்ஸு இந்த மந்த்து வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே ரிசல்ட்டு பாஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆப்போசிட்டில் பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 590, இங்கே 270 ஆப்போசிட்டில். ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னாலும் முத நாள் வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரணும், இல்லை இன்றைக்கி வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரணும். மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0904 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 0272 அப்படிங்கிற நம்பர்ஸ். அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 9878 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 09, அதாவது ஃபஸ்ட்டு 3 நம்பர் எடுத்தீங்க அப்படின்னா பாக்ஸில் 009 009 ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 509 009 ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 509. ஒரு 0க்கு பதிலாக 5 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. இப்போ 509 அப்படின்னு எடுத்துருக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 027. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 270 அப்படியே வந்திருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 0க்கு பதிலாக பவர் பாஸ் ஆகிருக்கு 509. இது பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 270 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 987 அப்படியே வந்துச்சு அப்படின்னா இப்போ 027 பாக்ஸில் 270 அப்படிங்கிறது மாதிரி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படியே வந்துச்சு அப்படின்னா 987 அப்படிங்கிற நம்பர்ஸ் பாக்ஸில் வர சான்ஸ் இருக்கும். இல்லை டேரெக்டாகவே 987 வரலாம். இல்லை அப்படின்னா இப்போ இங்கே 0க்கு 5 பாஸ் ஆன மாதிரி இங்கே உள்ள நம்பர்ஸ்க்கும் பாஸ் ஆக சான்ஸ் இருக்கலாம். 987ங்கிற நம்பர்ஸ் கண்டிப்பாக அப்படியே வந்துச்சுன்னா 987 வரணும். இல்லை பாக்ஸில் வர சான்ஸ் இருக்கலாம். இல்லைன்னா அதோட பவர் நம்பர்ஸாக வர சான்ஸ் இருக்கும். இப்போ 9 அப்படின்னா அதோட பவர் ஆல்ரெடி ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். 9 வந்துச்சு அப்படின்னா 9ஓட பவர் 5. இப்போ 0க்கு வந்து 5 அல்லது 6 அப்படின்னு கொடுத்துருப்பேன். 5ஓட பவர் 9, 6ஓட பவர் 1 அப்படிங்கிறது மாதிரி. இப்போ 9 அப்படின்னா அதோட பவராக வந்துச்சு அப்படின்னா 5 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை 6 அப்படின்னு வர்றதுக்கான சான்ஸ் இருக்கலாம். 5 அல்லது 6. இப்போ 9 8 7 இல்லை அப்படின்னா 9ஓட பவர் 5 வந்துச்சுன்னா 5 8 7. 2 நாள் பாஸ் ஆகிருக்கு பிசி. ஸோ நாளைக்கும் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி 9 8 7 வரணும். இல்லை 9ஓட பவர் வந்துச்சுன்னா 5 வர சான்ஸ் இருக்கலாம். சார்ட்டில் 5 பேஸ் பண்ணி இருக்குது. அதனால் 5 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 5 8 7 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸ் எடுக்கலாம். இல்லை 9 வரும்னு நினச்சிங்கன்னா 9 8 7. என்னோடய சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5 8 7. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இது வேறு சார்ட்டு, இது வேறு சார்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 5 7 8 இருக்குது. 5 7 8. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாலும் 5 7 8. கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 5 7 8.
இப்போ இங்கே பார்த்ததில் பார்த்தோம் அப்படின்னா 7 8 அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இங்கே 9க்கு பதிலாக 5 வந்துச்சுன்னா 5 8 7 பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 9 8 அப்படியே வந்துச்சு அப்படின்னா 7க்கு பதிலாக மாறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா இங்கே 8 9 5, இந்த 9 8 5 9 9 8 அப்படிங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு இந்த மந்தில். அதனால் 5 8 வர சான்ஸ் இருக்கும். 5 8 இல்லை 5 7. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 5 7 5 8, இங்கே 5 8 இருக்குது. அதனால் டபுள்ஸ் வரும்னீங்கன்னா 5 88 கூட வர சான்ஸ் இருக்கலாம். 5 8 9 5 88. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 955 அல்லது 595 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ட்ரா நம்பர் பாருங்கள். ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் இருக்குது. 557 இருக்குது. இப்போ இன்றைக்கான ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 126. இன்னைக்கு ட்ரா நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 126. 26ங்கிறது 27 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 2 அப்படிங்கிறது ட்ரா நம்பர்லேருந்து வந்திருக்கு. ஸோ நாளைக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 557. இப்போ சிங்கிள் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 5 அல்லது 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். சிங்கிள் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 5 அல்லது 7 அப்படிங்கிற நம்பர் கன்ஃபார்ம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏன்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி ஒரு நம்பர் வரும் அப்படின்னா 5 அல்லது 7. அதுவே டபுள்ஸ் வரும். டபுள்ஸ் ட்ரா நம்பரில் வந்ததுனால டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 998 அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்குது. 99 பாஸ் ஆகிருக்கு. 99ஐ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 4 வர சான்ஸ் இருக்கும். இங்கே 88ஐ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 588 499. இங்கே 5 டபுள்ஸ் இருக்குது. ட்ரா நம்பர் 5 இருக்குது டபுள்ஸில். இப்போ 955 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. மேலே இருந்துச்சு அப்படின்னா 955. இப்போ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2 நாள் இப்படி பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் நாளைக்கு வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே கொடுத்துருக்க நம்பர்ஸ் பாருங்கள், 987 அல்லது 587. இதை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ட்ரா நம்பர்லேருந்து எனி ஒன் நம்பர் கண்டிப்பாக வர சான்ஸ் இருக்கும். ட்ரா நம்பரில் டபுள்ஸ் இருக்கிறதுனால டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா டபுள்ஸாக பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 987, இதில் 878 இருக்குது, டபுள்ஸ் இருக்குது. இதுலேயும் டபுள்ஸ் இருக்குது. ஸோ இந்த 3 நம்பரை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வந்திருக்கு, எப்படி வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருதோ அதை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். Okay friends, all the best. Thank you.